உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் பாரதி மயில் வாகனம். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சியிலிருந்து விலகல், KB தவராசாவின் அதிரடி அறிவிப்பு. இராணுவ முகாம் மதிலை மோதி தள்ளி விபத்திற்குள்ளான வாகனங்கள். வெள்ளத்தில் தத்தளிக்கும் நீர்கொழும்பு பிரதேசங்கள். வாயில்லா ஜீவன்களை கொன்ற வாகனம். திருடர்களை பிடித்தீர்களா என சவால் விடுவோருக்கு வசந்த அதிரடி பதில். வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்க திட்டம். கணவரின் அஸ்தியை உட்கொண்ட மனைவி துரோகத்தை ஏற்க முடியாமல் செய்து அவமதிப்பு.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் விலகுவதாக அதன் கொழும்பு கிளை தலைவரும் சட்டத்தரணியுமான KB Thavarasa தெரிவித்துள்ளார். கட்சியில் தமக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து தாம் பதவி விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார். தனிநபர்களின் தன்னிச்சையான போக்குக்குள் சிக்குண்டுள்ள தமிழரசுக் கட்சியுடன் தொடர்ந்தும் பயணிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். தமிழ் தேசியத்தை உரிய பலத்துடன் நிலைநாட்டுவதற்கான வழிவகைகள் குறித்து எதிர்காலத்தில் சிந்திப்பதற்கான இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொழும்பு கிளை தலைவர் KB Thavarasa குறிப்பிட்டுள்ளார். மொனராகலை பரணகம ராணுவ முகாம் ஒன்றின் மதிலை மோதி தள்ளி இரண்டு வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்திற்குள்ளாகியுள்ளன. இந்த சம்பவம் நேற்றிரவு 9:30 மணியளவில் மொனராகலை பரணகம ராணுவ முகாம் அருகே நடைபெற்றுள்ளது. எதிர்த்திசையில் இருந்து வந்த பேருந்திற்கு வழிவிடும் நோக்கில் பாதையின் ஓரமாக திருத்தப்பட்ட லொரியொன்றும் கெப்ரக வாகனமும் ஒன்றுடன் ஒன்று மோதி ராணுவ முகாமின் மதிலை உடைத்து விபத்திற்குள்ளாகியுள்ளது. இதன்போது இரு வாகனங்களின் சாரதிகளும் படுகாயமடைந்த நிலையில் ராணுவ வாகனங்கள் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நாட்டில் நேற்று நள்ளிரவு முதல் பெய்து வரும் கடும் மழை காரணமாக நீர்கொழும்பு நகரில் சில பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கட்டுவை பிரதேசத்தில் புவத்வெத்த பகுதியில் சிறிய பாலத்தின் மேலாக வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக பிரதேசத்தின் சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதன் காரணமாக அந்த பகுதியில் வாழும் மக்கள் உறவினர் நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்றுள்ளனர். பெரியமுலை பிரதேசத்தில் தினியாயவத்த, ரப்பர்வத்த, கோமஸ்வத்த உட்பட பல தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளங்கள் மூழ்கியுள்ளன. அத்தோடு சில இடங்களில் வெள்ள நீர் வீடுகளுக்குள் புகுந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் கெப் வாகனத்துடன் மோதுண்ட இரண்டு மாடுகள் உயிரிழந்ததோடு மற்றும் ஒரு மாடு காயமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இன்று அதிகாலை இந்த சம்பவம் இடம்பெற்றதாக மூதூர் போலீசார் தெரிவித்தனர். மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலை நோக்கி ஹெப்ரக வாகனம் பயணித்துக் கொண்டிருந்த போது மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள பட்டித்திடல் பகுதியில் வீதியை குறுக்காக கடக்க முற்பட்ட மாடுகளை வாகனத்துடன் மோதியுள்ளன. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த மூதூர் போக்குவரத்து போலீசார் வருகை தந்து விசாரணைகளை மேற்கொண்டனர்.
திருடர்களை பிடித்து விட்டீர்களா என வாய்ச்சவால் விடுபவர்களுக்கு கூறுகிறேன், நாங்கள் கடந்து கொண்டிருப்பது திருடர்களுக்கு கைவிலங்கு போடும் இறுதி மணித்தியாலங்கள் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக் குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். திருடர்களை பிடித்து விட்டீர்களா என்று சிலர் நையாண்டியாக பேசுகிறார்கள். திருடர்களை பிடிக்க எமக்கு வரம் கிடைத்துள்ளதால் மண்சட்டி கடைக்குள் புகுந்த கிடாய் மாட்டை போன்று நடந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. ராஜபக்சக்கள் கொள்ளையடித்த சொத்துக்கள் இந்த நாட்டில் இருக்கிறதா, வெளிநாடுகளில் இருக்கிறதா அல்லது பங்குச்சந்தையில் இருக்கிறதா, காணிகளில் இருக்கிறதா என்பது பற்றி நாட்டு மக்களுக்கு மிக விரைவில் வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். திருடர்களின் திருவிளையாடல்களை முடிவுக்கு கொண்டு வரும் இறுதி மணத்தியாலங்களை நாங்கள் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் காட்டமான பதிலை அளித்துள்ளார். 2023 2024 மதிப்பீட்டு ஆண்டுகளில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இந்த வேலை திட்டம் இன்று திங்கட்கிழமை முதல் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிக சந்திரசேகர தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் முதல் 9 மாதங்களில் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் 1417 பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ளது. அது இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% தாண்டியதாக அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்திற்கான வரி வருமான இலக்கு 2024 பில்லியன் ரூபாய் என்றும் நிலுவையில் உள்ள 600 பில்லியன் ரூபாய் வரி வருமானம் வசூலிக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். கனடாவில் தனக்கு துரோகம் செய்த கணவனின் அஸ்தியை அவமதிக்கும் வகையில் செய்த செயல்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கட்டுரையாசிரியர் ஜெசிகா வைட் தனது கணவன் ஷான் பல நாட்களாக தனக்கு துரோகம் செய்ததை அவரது மரணத்திற்கு பிறகு கண்டுபிடித்துள்ளார். தனது கணவர் பல பெண்களுடன் மற்றும் உயர் மதிப்பிலான எஸ்கார்ட் பெண்களுடன் உறவில் இருந்ததை அறிந்த அவர் அதிர்ச்சியும் துயரமும் அடைந்துள்ளார். அதனால் தனது கணவனை அவமானப்படுத்தும் வகையில் அஸ்தி பொட்டலத்தை கிழித்து அதிலிருந்த கணவனின் சாம்பல்களை கொஞ்சம் எடுத்து தனது நாயின் மலத்தோடு கலந்து அவமானப்படுத்தியுள்ளார். பிறகு இன்னும் கொஞ்சம் சாம்பலை எடுத்து தானே உட்கொண்டுள்ளார். இதனை தனது வாழ்க்கை குறிப்பில் அவர் எழுதியிருக்கிறார். விதிவிலக்காக சாம்பல்களை எடுத்துவிட்டு கொண்டேன். அந்த சாம்பல் என் நாக்கின் பின்புறத்தில் உலர்ந்து கண்ணீர் கலந்த களிமண் போன்ற உணர்வை கொடுத்தது என்று கூறியுள்ளார். 2015ஆம் ஆண்டு தனது கணவர் தொழிலுக்காக டெக்சாஸில் இருந்தபோது மரணமடைந்தார். அதற்கு பிறகு அவரது ஐபேட்டில் இருந்த ஆதாரங்களை கொண்டு அவரது ரகசிய வாழ்க்கையை தெரிந்து கொண்டேன் என்றும் அவர் தனது வாழ்க்கை புத்தகத்தில் எழுதியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சியிலிருந்து விலகல், KB தவராசாவின் அதிரடி அறிவிப்பு. இராணுவ முகாம் மதிலை மோதி தள்ளி விபத்திற்குள்ளான வாகனங்கள். வெள்ளத்தில் தத்தளிக்கும் நீர்கொழும்பு பிரதேசங்கள்.
வாயில்லா ஜீவன்களை கொன்ற வாகனம். திருடர்களை பிடித்தீர்களா என சவால் விடுவோருக்கு வசந்த அதிரடி பதில். வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்க திட்டம். கணவரின் அஸ்தியை உட்கொண்ட மனைவி துரோகத்தை ஏற்க முடியாமல் செய்து அவமதிப்பு. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.